அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. RAHAMATH CARE acupuncture பேசுகிறேன். நம்ம ஃபுட்டு தாங்க நோயை உருவாக்குறதுக்கு சூஸ் பண்ண போகுது. ஆமாங்க, வயிறு தான் நோயை சார்ந்திருக்குது. நம்மளால் நம்ப முடியல. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம் இன்ஷால்லா. ஏன்னா லாஸ்ட்டு வீடியோ வயிறு சம்மந்தப்பட்டு தான் போட்டிருக்கேன். நம் உடலுக்கு நோய் உருவாகுவதற்கு முக்கியமான உறுப்பு எது பார்த்தா வயிறு தாங்க. நாம் உண்ணக்கூடிய உணவு சத்தாக மாறுதா, ரத்தமாக மாறுதா, அல்லது கழிவாக மாறுதா நமக்கே தெரியாதுங்க. காலையில் இன்றைக்கி ஸ்கூல் போகக்கூடிய பிள்ளைங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய ஆணோ பெண்ணோ, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய நாம் உட்பட இரவு 10 மணி நேரத்திலிருந்து 12 மணி நேரம் வரைக்கும் நம்மளுடைய வயிறு வந்து எம்டி ஸ்டொமக்காக தான் இருக்கும். அந்த நேரத்தில் அமிலம் என்பது சொட்டு சொட்டாக நிற்கும். காலையில் உணவு எடுப்பதன் மூலமாக அந்த அமில ஆசிட் நல்லா குறைந்து ஆன்டி ஆக்சிட் வந்து அந்த ஃபுட்டு எடுப்பதன் மூலமாக ஆசிடிட்டி, அல்சர் போன்ற பிரச்சனைகள் இருந்து தடுக்குங்க. காலையில் ஒரு டம்ளர் பால் குடித்தா போதும், டீ நம்ம குடித்தா போதும், நம்ம காஃபி குடித்தா போதும்னு நினைக்கிறோம். ஆனால் இதெல்லாம் விட ஹெல்த்து எதில் தெரியுமா இருக்குது? காலையில் சூப்பு ரொம்ப நல்லது. அதே மாதிரி மல்லி டீ நம்மளுடைய பாடிக்கு ஃப்ரீ மூமெண்ட்டு கொடுக்கும். முளைச்ச பயிறு எல்லாருமே எடுக்கிறது ரொம்ப நல்லது. எதெல்லாம் நம்ம எடுக்கணுமோ அதெல்லாம் தவிர்த்துக்கிறோம். சிறுதானிய உணவுகளை எடுத்துக்கலாம். அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணலாம். ஏன்னா அதில் protein, calcium, fibre, vitamin, mineral இருக்குது. மேலும் ஆவியில் வேக வச்ச உணவை எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் ராகி புட்டா இருக்கட்டும், தானிய வகையில் புட்டாவும் நம்ம என்ன செஞ்சலாம், செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஆயில் ஃபுட்டை கண்டிப்பாக காலையில் தவிர்க்கணும். ஏன்னா நம்மளுடைய ஆக்டிவிட்டியில் அந்த பிரெயினுடைய சர்க்குலேட் குறைஞ்சிரும். அப்போ அன்றைக்கு பிள்ளைங்களுக்கும் சரி நமக்கும் சரி எந்த ஒரு தாட்டும் கரெக்டான முறையில் இருக்காது. அதே மாதிரி சிகப்பு அவுல் மூலியமாக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொடுக்கலாம். கருப்புளுந்து கஞ்சி, கருப்புளுந்து களி, அதே மாதிரி சம்பா ரவையில் உப்புமா, தின்ன விறகரிசி போன்ற அரிசியில் பொங்கல், காலையில் எந்திரிச்ச பிள்ளைங்க நட்ஸு ஜூஸ் அதையுமே எடுத்துக்கலாம். அப்போ இந்த நம்ம ஈஸியாக என்ன செய்வோம், மேகி, ஃப்ளாக்ஸு, ஒயிட் ப்ரெட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு எது ஈஸியாக வருதோ அதெல்லாம் கொடுப்போம். ஆனால் அது வந்து நம்மளுடைய பாடியை வந்து ஃபேட் ஆகுறதுக்கு ஒபேசிட்டி உருவாகலாம், ஹார்ட் டிசீஸ் ப்ராப்ளம் வரலாம், டயபெட்டிக் பிரச்சனை வரலாம். இதெல்லாம் நோயை உருவாக்கக்கூடிய இந்த உணவின் மூலமாக தவிர்த்து நம்மளோட வயிறுக்கும் மற்ற உறுப்புகளுக்கும் ஹெல்த்தாக கொடுக்கக்கூடிய இந்த உணவுகளாக எடுப்பதன் மூலமாக நம்மளுடைய பாடி ஸ்ட்ரெங்தனாக அமையும் இன்ஷா அல்லாஹ். அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.